RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்தக்கரையப்பட்டு சமுதாய நலக்கூடத்தில் புது வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினரும் புழல் ஒன்றிய தலைவருமான சமூக சேவகர் ஜி வாசுதேவன் தலைமையில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற தலைவர் அன்பிற்கரசு, வார்டு உறுப்பினர் சமூக சேவகி நாகஜோதி வாசுதேவன், புழல் ஒன்றிய துணைச் செயலாளர் சுகுமாரன், அம்மா பேரவை துணைச் செயலாளர் முனுசாமி, கிளை செயலாளர் நிலவழகன், இளைஞர் அணி தலைவர் ஞானமுத்து, மாவட்ட மகளிர் அணி பிரதிநிதி கலைமணி, புதுவாழ்வு மையம் கிளை செயலாளர் செங்குட்டவன், அம்மா பேரவைத் தலைவர் கதிரவன், ஊராட்சி செயலாளர் உல்லாசகுமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புழல் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் தங்கமணி திருமால், புள்ளிலைன் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ், சுரேஷ், மாலதி ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் 100க்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதில் புது வசந்தம் கூட்டமைப்பு நிர்வாகிகள், கிராம பெரியோர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.